விவரங்களை நமது செய்தியாளர் சாமுவேல் வழங்க கேட்கலாம். சாமுவேல் வணக்கம், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கிண்டி உள்ள இன்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆளுநரை நேரில் சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளார். இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது, தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராய் அருந்தி இதுவரை 64 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இதுவரை இந்த வழக்கு சிபிசிஐடியிடம் மாற்றி தற்போது 20 பேர் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உடனடியாக இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை அதாவது உடனடியாக ஆளுநர் அவர்கள் தமிழக அரசிற்கு உரிய ஆலோசனையானது வழங்க வேண்டும் என்றும், அதே போல துறை சார்ந்த அமைச்சருக்கு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இது மட்டுமல்லாமல் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக தமிழகம் முழுவதும் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்களானது நடைபெற்று முடிந்தது. இதைத் தொடர்ந்து நேற்று அதிமுக சார்பில் சென்னையில் நடந்த உண்ணாவிரத போராட்டத்திலும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தேமுதிக இருந்த நிலையில் இன்றைய தினம் அதாவது கிண்டியில் உள்ள ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை நேரில் சந்தித்து பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தேமுதிகவினர் 10 பேர் இன்றைய தினம் ஆளுநரை நேரில் சந்தித்து இந்த மனுவானதை வழங்க உள்ளனர். இந்த மனுவில் அதாவது உடனடியாக இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை சிபிஐக்கு மாற்றினால்தான் இந்த விசாரணையானது நடுநிலையாக இருக்கும் என்றும் அவர் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.